Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது. பருவமழை காலங்களில் டெங்கு காய்ச்சல் அதிக அளவில் பரவ வாய்ப்புள்ளதால் அதை தடுப்பதற்கான பல்வேறு முன்னேற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக பொது சுகாதாரத்துறை இயக்குநர் செல்வ விநாயகம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவருடன் நமது செய்தியாளர் லட்சுமணன் நடத்திய கலந்துரையாடலை பார்க்கலாம்.
தமிழகத்தில் நாளுக்கு நாள் டெங்கு காய்ச்சல் அதிகரித்து வரக்கூடிய நிலையில் இந்த டெங்கு காய்ச்சல் ஏன் இது அதிகமாக பரவி வருகிறது குறித்து பேசுவதற்காக பொது சுகாதாரத்துறை இயக்குனர் செல்வ விநாயகம் நம்மிடம் இருக்கார். அவரிடம் சில கேள்விகளை முன்வைக்கலாம். சார் வணக்கம். இப்போ கடந்த 10 நாட்களில் மட்டுமே டெங்கு பாதிப்பு தொடர்ந்து அதிகரித்து வருது. இந்த மாதம் பொறுத்த வரைக்குமே 1000 பேருக்கு மேலே டெங்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. என்ன காரணம் சார் டெங்கு அதிகரிக்க?
ஸோ இப்போ இது வந்து ஜனவரிலேருந்து இப்போது மானிட்டர் பண்ணிட்டு தான் இருக்கோம். இப்போ ஜனவரிலேருந்து இது வரைக்கும் தோராயமாக ஒரு 6000 கேஸ் வந்திருக்கு. இது நார்மல் ட்ரெண்டு தான். ஸோ ஒவ்வொரு வருஷமும் நம்ம பழைய நம்பர் எடுத்து பார்த்தோம்னா இந்த ட்ரெண்டு வரும். சொல்லப்போனால் இப்போ வரக்கூடிய இந்த மந்த்துக்குள்ளே இன்னும் கேசஸ் கூடுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. ஸோ இப்போ மழைக்கு அப்புறம் இந்த விட்டு விட்டு பெய்கிற மழைக்கு அப்புறம் கேசஸ் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். ஆனால் இதுக்கு உண்டான எல்லா முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் எடுத்திருக்கோம். இது எடுக்கிறதால நம்மளால் கேஸ் எங்கேயா வந்ததுன்னா உடனுக்குடன் நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். அதுக்குண்டான ட்ரீட்மெண்ட்டு அந்த வெக்டார் கண்ட்ரோல்லாம் பண்ணோம்னா டெங்கு அதிகமாக பரவாமையும் தடுக்க முடியும். இதனால் எந்த வித உயிரிழப்புகள் இல்லாமலையும் நம்மளால் தடுக்க முடியும்.
சார், இப்போ தமிழகத்தில் பொறுத்தவரையும் எந்த மாவட்டத்தில் வந்து டெங்கு பாதிப்பு அதிகமாக இருக்குது சார்?
இப்போ யூஸ்வலாக இந்த மழைக்கு அப்புறம் விட்டு விட்டு பெய்யறதால எல்லா இடங்களையும் கேஸ் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இது மொதல் பாயிண்ட்டு. ஆனால் மோஸ்ட் ஆஃப் the cases வந்து இப்போ நமக்கு வெஸ்டர்ன் பெல்ட்டில் தான் இப்போது நிறைய கேசஸ் வந்துட்டுருக்கு. இதுக்கு ரெண்டு விதமாக நம்ம கண்காணிச்சிட்ருக்கோம். ஸோ ஒன்று வந்து அந்த காய்ச்சல் ஃபீவர் சர்வீலன்ஸ்னு சொல்லுவோம். ஸோ எந்தெந்த இடத்துல மோத்து தனியார்லேயும் சரி கவர்மெண்ட்லேயும் சரி எங்கெங்கெல்லாம் ஃபீவர் வருதோ அந்த ஏரியாவை கண்டுபிடிச்சி அந்த ஏரியாவில் ஃபர்தராக ஏதாவது கேஸ் இருக்கான்னு மானிட்டர் பண்ணுறோம். அது இல்லாமல் ஹாஸ்பிட்டலில் அதுக்கு உண்டான ப்ரிப்பரேஷன்ஸ் இருக்கான்றதையும் மானிட்டர் பண்ணிட்டுருக்கோம். இப்போதைக்கு பயம் தேவையில்லை, கண்டினியூஸாக மானிட்டரிங்கில் தான் இருக்கும்.
இப்போ இந்த கேரளா பகுதிகளில் வந்து பலத்த மழை பெய்துட்டு வருது. இந்த எல்லையோர பகுதிகளை என்ன நடவடிக்கை எடுத்துகிட்டு வரும் நம்ம துறை சார்பாக?
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி கேரளா மழை ஒன்று, இப்போது மேற்படி கர்நாடகாலேயும் கொஞ்சம் கேஸ் இருக்கிறதால எல்லா டிஸ்ட்ரிக்ஸ்க்கும் வார்னிங் கொடுத்துருக்கோம். ஸ்பெஷல் ஃபோக்கஸ் வந்து இந்த சர்வீலன்ஸ் வந்து பார்டரில் உள்ள எல்லா மாவட்டங்களுமே ஃபோக்கஸ்டாக இருக்கும். ஸோ மெயினாக நமக்கு ஃபீவர் எங்கெங்கே வருது, எந்த இடத்துல வருதுன்னு கண்டுபிடிச்சிட்டாவே உடனுக்குடன் நடவடிக்கை எடுத்து ஃபர்தராக கேஸ் வராமல் நம்மளால் தடுக்க முடியும்.
இப்போ பருவமழை தொடங்கி இன்னும் ஹை லெவலுக்கு போகிறதுக்கு இன்னும் வாய்ப்பு இருக்குது. இந்த பருவமழை காலத்தில் வந்து டெங்கு பாதிப்பு அதிகரிக்க வாய்ப்பு இருக்குமா சார்?
யூஸ்வலாகவே வந்து இந்த டெங்கோட அந்த சீஸ்னல் ட்ரெண்டு பார்த்தோம்னா உங்களுக்கு மழைக்கு அப்புறம் கொஞ்சம் கூடும். So up to November December வரைக்கும் கூட கொஞ்சம் கேஸ் வந்து கூடுதலாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் என்னென்னா நம்ம கண்ட்ரோல் மெஷர்ஸ், அந்த சர்வீலன்ஸும் கண்ட்ரோல் மெஷரும் எடுத்துருக்கிறதால கூடுதலாக வராது. ஏன்னா மெயினாக வந்து உள்ளாட்சி அமைப்புகளோட சேர்ந்து நம்ம அந்த டிபிசின்றதை போடுவோம். ஸோ இவங்க போட்டோம்னா சோர்ஸ் ரிடக்ஷன், எதை எங்கெங்கே கொசு உற்பத்தி ஆகுதோ அந்த இடத்த கண்டறிஞ்சு அதை அழிச்சிருவாங்க.
தேவைன்னா அந்த கொசு புழுக்கள் அழிக்கிறதுக்காக ஆன்டி லார்வல் மெஷர்ஸ் எடுப்பாங்க. சில டைமில் இண்டெக்ஸ், அந்த வெக்டார் இண்டெக்ஸ் அதிகமாக இருந்ததுன்னா அந்த இடத்துல வந்து அந்த ஃபாகிங்லாம் பண்ணிவிட்டு அங்கேயும் அந்த அடல்ட் டென்சிட்டியை குறைப்பாங்க. இந்த மாதிரி தொடர்ந்து பண்ணிகிட்டு இருக்கிறதால கண்டிப்பாக டெங்கு கண்ட்ரோலாக தான் இருக்கும். பட் வருவதற்கான வாய்ப்புகள் வந்து எப்பப்பெல்லாம் மழை பெய்ஞ்சு தண்ணி தேங்குதோ அப்போ மழைக்கான இந்த கொசு உற்பத்தியான வாய்ப்பும் இருக்கிறது. இதுக்கு தான் பொதுமக்களை வந்து நாங்கள் அடிக்கடி கேட்டுக்கிறது, உங்களோட சுற்றுப்புறத்தை சுத்தமாக வச்சுக்கோங்க, தண்ணி தேங்காமல் பார்த்துக்கோங்க. கொசு புழு ஏதாவது வளருதுன்னா உடனுக்குடன் அந்த இடத்த க்ளீன் பண்ணி அந்த வெசல்ஸை க்ளீன் பண்ணி ட்ரையாக வச்சுக்கிட்டிங்கனாவே கொசு உற்பத்தி ஆகிறது நம்மளால் தடுக்க முடியும்.
சார், இந்த குஜராத் மாநிலத்தில் வந்து இந்த சண்டிபுரா வைரஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு வைரஸ் ஏற்பட்டிருக்கு. நம்ம தமிழகத்தில் என்ன ஏற்பட்டிருக்கா, என்ன வாய்ப்பு இருக்குமா, இல்லை தடுக்க என்ன நடவடிக்கை எடுத்துகிட்டு வரோம் நம்ம அதுக்காக?
இப்போது அந்த சண்டிப்புரா வைரஸ் பற்றி கவலைப்பட வேண்டாம். ஸோ இது வந்து ரொம்ப லிமிட்டட் ஏரியாஸ் தான் இப்போது குஜராத், மத்திய எம்பி அந்த மாதிரி கேசஸ் இருக்குது. அதுக்கான சர்வீலன்ஸ் இருக்குது. இது வந்து சண்டிப்புரா வைரஸ் வந்து ஒரு சாண்ட்ஃப்ளை அப்படிங்கிற ஒரு இந்த இதுவாக ஃபிலிபோட்டமால் தான் போகுது. இப்போதைக்கு அதுக்கான வாய்ப்புகள் தமிழ்நாட்டில் இல்லை, கேஸும் எங்கேயும் ரிப்போர்ட் ஆகலை. இப்போ அது ஒரி பண்ண வேண்டாம்.
தகவலுக்கு ரொம்ப நன்றி சார். குறிப்பாக பார்த்தோம் என்றால் பருவமழை எதிர்காலங்களில் இது போன்ற டெங்கு காய்ச்சல் அதிகரிப்பது வழக்கம் என்றும் பொது சுகாதாரத்துறை இயக்குநர் தெரிவிக்கின்றனர். News7 Tamil செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் தருணுடன் செய்தியாளர் லக்ஷ்மணன்.